அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி தேதி 2-1-2026ங்க, வெள்ளிக்கிழமைங்க. வார வாரங்க திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்குங்க நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற உளுந்தூர்பேட்டை மற்றும் சங்கராபுரம் கமிட்டியில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் கொள்முதல் ஏலம் நடக்குங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் வந்து என்ன விலைக்கு மக்காச்சோளம் விற்பனையாக இருக்குது, எவ்வளோ வரத்து வந்திருக்குதுன்னு பார்க்கலாமுங்க. அதுக்கு முன்னாடிங்க இங்கே நாம் சொல்கிற விலை எல்லாமே வந்து ஒரு தகவலுக்கான விலை மட்டும்தாங்க. நீங்கள் யாராவது மக்காச்சோளம் வாங்கணும்னா நேரடியாக அந்த மண்டிக்கு போய் கள ஆய்வு பண்ணி, அதாவது நீங்கள் வந்து மக்காச்சோளத்தை வந்து பார்த்து நீங்கள் ஏலம் குறித்து வாங்கிக்கலாமுங்க. இன்றைக்கி உளுந்தூர்பேட்டை மண்டியில் பார்த்தீங்கன்னா மொத்த மக்காச்சோள வரத்து 250 மூட்டைகள்ங்க. 100 கிலோ கொண்ட மூட்டை 1641 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 1956 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருந்ததுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க சங்கராபுரம் மண்டியில் பார்த்தீங்கன்னா மொத்த மக்காச்சோள வரத்து 355 மூட்டைகள்ங்க. 100 கிலோ கொண்ட மூட்டை 1846 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 1950 ரூபா வரைக்கும் மக்காச்சோளம் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க தினசரி நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலில் மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தினசரிங்க பலதரப்பட்ட விவசாய பொருட்களின் விலைகளை தினசரி தெரிஞ்சுக்க நம்ம AQSE Group YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.